வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து 23 km தொலைவில் செலாம்பாளையங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. லேண்டு வந்து கட்டோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டரில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸும் பார்த்தீங்கன்னா கூட்டுங்க. 6 நாளில் 2 நாளுங்க. உங்களுக்கு கொஞ்சம் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க, மீதி பார்த்தீங்கன்னா வயக்காடுங்க. பாதி வந்து தக்காளி போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 300 மீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து வர தூரம் தாங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் வந்து 7 மாதம் பாசன வசதி இருக்குதுங்க. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயக்காடுங்க, கரும்பு காட்டுங்க. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க பூமிங்க. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை என்றைக்கு வராதுங்க. பக்கத்துலேயே பாருங்க வயல் போட்டிருக்காங்க பாருங்க. பக்கத்துல வந்து தக்காளி போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கரும்பு காடு, வயக்காடு தான் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு கட்டோட பேஸே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வந்து ரோடு பேஸுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து 23 கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து 16 கிலோமீட்டருங்க. பூமி ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 7 மாதம் பாய்ங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் சேர்த்து 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. சும்மா பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர தூரம் தாங்க. மொத்த ஏரியா 2 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குறேன் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.